அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல் வாஹிதுல் கஹார் அல் அசீஸில் ஜப்பார் காஃபிலி தம்பி வ காபிலி தௌபா. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. குர்ஆன் நபி வழியும் நமது நிலையும். குர்ஆனும் நபி வழியும் நமது மார்க்கத்தை முழுமையாக்கி இருந்தாலும் இன்றைய கால நம் பெண்கள் தங்கள் வாழ்க்கைகளை அல்லாஹ்வின் அச்சமில்லாமல் மனோ இச்சையை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திருமணத்தில் நபி வழி திருமணம் என்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நபி வழி திருமணம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிமுறைகளில் எல்லாம் திருமணத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்களோ அந்த வழியில் நாம் திருமணம் செய்வதுதான் நபி வழி திருமணம். ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பார்க்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு ஆண் ஒரு திருமண வயதை அடைந்து விட்டான். அப்போது பெண் பார்க்கிறார்கள். அந்த ஆணினுடைய தாய்மார்கள் எப்படிப்பட்ட பெண்ணை தன்னுடைய மகன்களுக்கு திருமணம் முடித்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னோம்னாக்கி அந்த பெண்ணு அழகாக இருக்கிறாளா அப்படின்ட்டு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணினுடைய வீட்டார் ரொம்பவே வசதி வாய்ப்புகள் உடையவர்களாக இருக்கிறார்களா அப்படின்ட்டும் பார்க்குறாங்க. இன்னும் அந்த பெண்ணிடம் எவ்வளவு வரதட்சணை வாங்கலாம் இப்படின்ட்டு தான் ஒரு லிஸ்ட்டு போடுறாங்க. ஒரு லிஸ்ட்டு போட்டதுக்கு அப்புறமாட்டி தான் ஒரு பெண்ணை தன்னுடைய மணமகனுக்கு எனது திருமணம் முடித்து வைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்கோ, இந்த மாதிரியான திருமணம் செய்பவர்களினுடைய இரு கரங்களும் மண்ணாகட்டும் அப்படின்ட்டு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன வழிமுறைகளிலெல்லாம் திருமணத்தை செய்து கொள்ளுங்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்கோ, இன்னும் ஒரு பெண் 4 விஷயத்திற்காக மணமுடித்து கொள்ளப்படுகிறாள். ஃபஸ்ட்டு என்னன்னா, அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. துன் கஹுல் மர்அது ல அர்பஇன் லி மாலிஹா வலி ஹசபிஹா வ ஜமாலிஹா வலி தீனிஹா ஃபல்ஃபர் பிதாத்தி தீனி தரிபத் யதாக். அப்போ ஒரு பெண் ஃபர்ஸ்ட் எதற்காக மணமுடித்து கொல்லப்படுகிறாள் அப்படின்னா அவளுடைய செல்வத்திற்காக, ரெண்டாவது அவளுடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக, மூணாவது அவளுடைய அழகிற்காக, நான்காவது அவளுடைய மார்க்கத்திற்காக. எனவே மார்க்கம் உடையவளை மணந்து வெற்றி அடைந்து கொள், இல்லையெனில் உன்னுடைய இரு கரங்களும் மண்ணாகட்டும் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ ஒரு நம்பிக்கை கொண்ட ஒரு ஆண் நம்பிக்கை கொண்ட ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும். அதே மாதிரி ஒரு நம்பிக்கை கொண்ட ஒரு பெண் ஒரு நம்பிக்கை கொண்ட ஒரு ஆணை திருமணம் செய்ய வேண்டும். அப்போதுதான் இருவருடைய வாழ்க்கையும் இம்மையிலும் சரி நாளை மறுமையிலும் சரி வெற்றி பெறக்கூடியதாக அமையும். அதே மாதிரி வரதட்சணை, இப்போலாம் பெண் பார்க்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுறாங்க, இந்த பெண் வீட்டார் இவ்வளவு வரதட்சணை தருவாங்களா அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் ஒரு பெண்ணையே பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட் இதெல்லாம் கேட்டு வச்சுட்டு தான் ஒரு பெண்ணையே பார்க்க போகிறாங்க. அதே மாதிரி இதுவரைக்கும் ஒரு பெண்ணினுடைய தாய் தந்தையர் ரொம்பவே கௌரவமாகவும் நல்ல கண்ணிய மிக்கவராகவும் வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் தன்னுடைய மகளினுடைய திருமணத்திற்காக தன்னுடைய கையில் எந்த ஒரு பைசாவும் இல்லாத ஒரு காரணத்திற்காக ஜமாத்தாரிடமும் இன்னும் வெளியூர்களிலும் வந்து சென்று பணத்தை வந்து பெற்றுக்கொண்டு தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணத்தை செய்து வைக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் வட்டி வாங்குகிறார்கள். அதாவது தன்னுடைய குழந்தைகளுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்தை முடிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக வட்டி வாங்கி திருமணத்தை செய்கிறார்கள். கடைசியில அந்த வட்டியை வந்து என்னதுன்னா கொடுக்க முடியாமல் இவர்கள் என்ன பண்ணுகிறார்கள், கேவலத்திற்கு உள்ளாக்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஒரு தாய் வந்து தன்னுடைய கருவறையில பெண் குழந்தை தான் அப்படின்ட்டு தெரியுது அவளுக்கு. அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது இந்த குழந்தை பெரியவளாக ஆனதுக்கு அப்புறமாட்டி கல்யாணம் முடிச்சு கொடுக்கும்போது வரதட்சணை கேட்பார்களே அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த தாய் என்ன பண்றா, அந்த பெண்ணை தன்னுடைய கருவறையிலே வச்சு சிசுவை வந்து கொன்றுறா. அது மட்டும் இல்லாம இப்போ நிறைய வீடியோக்கள்ல நம்ம வந்து பார்க்கிறோம். அதாவது தன்னுடைய கணவனும் சரி தன்னுடைய கணவனினுடைய குடும்பத்தார்களும் சரி வரதட்சணை கேட்டு பெண்ணிடம் கொடுமைப்படுத்தப்படுறதுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இப்போ தௌஹீத் சகோதரர்கள் பார்க்கலாம். தௌஹீத் சகோதரர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய சிலர் கூட பல கஷ்டமான நிலைகளில் சரியாக நடந்து கொண்டு இந்த விஷயத்தில் தான் கோட்டை விட்டு விடுகிறார்கள். இப்போ தௌஹீதுனா வரதட்சணை வாங்க மாட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்றாங்க. ஆனா தௌஹீதுல சிலரை சொல்றேன், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர சிலரும் இருக்கிறார்கள், வரதட்சணை கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அலி தன்னுடைய ஆடையில அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் வந்து தம் மீது மஞ்சள் நிறமுள்ள ஒரு அடையாளத்துடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வாராங்க. இப்படி வந்ததுக்கு அப்புறமாட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்காங்க, என்ன இப்படி உங்களுடைய சட்டையில வந்து மஞ்சள் நிறமா இருக்குதே அப்படிங்கும்போது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் வந்து என்னன்னா சொல்றாங்க, நான் வந்து ஒரு அன்சாரி பெண்ணை நான் வந்து திருமணம் செய்து கொண்டேன் அப்படின்ட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீ வந்து அந்த பெண்ணுக்கு எவ்வளவு மகர் கொடுத்தீர் அப்படின்ட்டு யார் கேட்குறா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப்ட்ட கேட்குறாங்க. அப்போ அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்றாங்க, நான் ஒரு பேரித்தம்பழத்தினுடைய எடையுள்ள ஒரு தங்கத்தை தான் நான் மகராக கொடுத்தேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க வந்து ஒரு ஆட்டை வந்து எடுத்துனா அறுத்து நீங்க வலிமா கொடுங்கோ அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸ்ல இருந்து என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்துமே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய திருமணத்திற்காக வந்து அடைஞ்சுன்னா அழைக்கல. அப்படி திருமணத்திற்கு வந்து அடைஞ்சுன்னா அழைக்காத போதுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நீங்க ஏன் என்னை திருமணத்திற்கு வந்து அழைக்கல அப்படின்ட்டு எதுவுமே கேட்கல. மாறாக முதல் முதல் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து எவ்வளவு மகர் கொடுத்தீங்க அப்படின்ட்டு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேட்கக்கூடியவர்களாக வந்து இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அது மகர் என்பது எவ்வளவு வலியுறுத்தப்பட்டிருந்தால் திருமணம் ஆகிவிட்டது என்று தெரிந்தவுடன் அந்த சஹாபியை பார்த்து எவ்வளவு மகர் செலுத்தினீர் என கேட்டிருப்பார்கள். இஸ்லாத்தில் மகர் என்பது ஒன்று உள்ளது. அதை கணவன் தான் மனைவியாக போகிறவளுக்கு கொடுக்க வேண்டும். அதே மாதிரிதான் இப்போ ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இருக்கிறார்கள்.
அந்த ஆணுக்கு வந்து ஒரு பெண்ணை வந்து பார்த்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் திருமணம் ஆகும் வரை இரண்டுவரும் அந்நியர்கள் தான். ஆனா இன்றைய காலகட்டங்கள்ல என்ன நடக்குது? அந்த ஆண் தனக்கு மனைவியாக வரப்போகிறவளுக்கு முதல் பரிசாக செல்போனை பரிசளிக்கிறாள், அப்படித்தானே? அது மட்டும் இல்லாம அந்த பரிசளிப்பின் மூலமாக அந்த போனை வைத்து சில நிமிடங்கள் அவர்கள் நல்லா பேசிக்கொள்கிறார்கள். அந்த பேச்சு எப்படி வருதுன்னா, அவர்கள் ஷைத்தானினுடைய தீண்டுதலுக்கு உள்ளாக்கி அடிமையாகி இன்னும் நம்ம வெளியே போய் சந்திக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது, அப்படிதானே? அப்போ இதன் மூலமாக இஸ்லாம் வந்து எதுவுமே ஒரு காரணத்துக்காக தான் சொல்லும். இந்த போனின் மூலமா பேசி எத்தனையோ பேர் பிரிந்திருக்கிறார்கள், கடைசியில திருமணமும் நின்று விட்டிருக்கு. அப்போ இஸ்லாம் எது சொன்னாலும் நல்ல ஒரு காரியத்திற்காக தான் சொல்லும். மனைவியை வெறுத்து ஒதுக்குதல், அதாவது திருமணம் ஆனதுக்கு அப்புறமாட்டி தன்னுடைய மனைவிக்கு வந்து சமையல் வந்து என்னதுன்னா தெரியல அப்படின்ட்டு சின்ன சின்ன விஷயத்திற்கும் வந்து என்னது கணவன்மார்கள் வந்து மனைவியை வந்து ஏசக்கூடாது, வெறுத்து ஒதுக்கக்கூடாது. அப்போ இதை தான் வந்து என்னதுன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்கோ, இறை நம்பிக்கை கொண்ட ஓர் ஆண் இறை நம்பிக்கை கொண்ட ஒரு பெண்ணை வெறுத்து ஒதுக்க வேண்டாம். அவளிடமிருந்து அவர் ஒரு குணத்தை வெறுத்தாலும் மற்றொரு குணத்தை கண்டு திருப்தி கொள்ளட்டும் அப்படின்ட்டு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி ஒழுக்கமான பெண்கள், விசுவாசிகளான பெண்களுக்கு நீர் கூறுவீராக அப்படின்ட்டு அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான். என்னன்னா, தங்கள் பார்வைகளை அவர்கள் தாழ்த்தி கொள்ளவும் தங்கள் மர்மஸ்தலங்களையும் பேணி பாதுகாத்து கொள்ளவும், அதனின்றி வெளியில் தெரியக்கூடியவைகளை தவிர அவர்கள் வெளிப்படுத்த வேண்டாம். தங்கள் முந்தானைகளை தம் மேல் சட்டைகளின் மீது போட்டுக்கொள்ள வேண்டும். அன்றியும் தம் அலங்காரத்திலிருந்து தாம் மறைத்திருப்பதை அறியப்படுவதற்காக தங்களுடைய கால்கள் பூமியில் தட்டி நடக்க வேண்டாம் அப்படின்ட்டு அல்லாஹ் நபிக்கு வந்து சொல்றான். அப்போ இந்த வசனம் வந்து இறங்கினதுக்கு அப்புறமாட்டி நம் சஹாபிய பெண்மணிகளினுடைய நிலை எவ்வாறு இருந்ததுன்னா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, பெண்கள் வந்து முந்தானைகளால் தங்கள் மார்புகளை மறைத்து கொள்ளட்டும் என்ற அல் குர்ஆனின் கட்டளை அருளப்பட்ட போது பெண்கள் தம் மெல்லிய ஆடைகளை கைவிட்டனர். தடித்த துணிகளால் முந்தானைகளை தயாரித்து கொண்டனர். இந்த குர்ஆன் ஹதீஸுக்கும் சம்பந்தமே இல்லாம பல இஸ்லாமிய பெண்களை பார்க்கலாம். அதாவது இவர்கள் இஸ்லாமிய பெண்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு வந்து எட்டும். அது மட்டும் இல்லாமல் எப்படி இருக்கிறாங்கன்னா, அதாவது நறுமணங்களை வந்து பூசி கொண்டுட்டும், அதே மாதிரி கால்களில் ஒளி எழுப்பக்கூடிய கொலுசுகளை வந்து அடுதுன்னா போட்டு கொண்டும் தான் பல திருமணங்களுக்கு போகக்கூடியவர்களாக அவர்களை நாம் பார்க்கிறோம்.
இன்னும் என்ன சொல்றாங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் வந்து என்னதுன்னா சொல்றான், அதாவது இறைவனுக்கு அஞ்சினால் குலைத்து பேசாதீர்கள், எவனது உள்ளத்தில் நோய் உள்ளதோ அவன் சபலப்படுவான் அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ நம்மளுடைய இஸ்லாம் மார்க்கம் அப்படிங்கிறது திருமணத்தை எந்த முறையில் எந்த வழிமுறையில் நம்ம வந்து நடத்தணும் அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு வந்து கற்று தந்திருக்குது. அதாவது திருமணம் அப்படிங்கிற அந்த பெயரில் இன்றைய காலகட்டங்களில் அனாச்சாரம் தான் அதிகமாக வந்து அடுத்தனா நடக்குது. இஸ்லாம் வந்து எந்தெந்த வழிகளிலெல்லாம் வந்து அடுத்தனா திருமணத்தை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு வந்து அடுத்தனா சொல்லியிருக்கு. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் நிறைய இடங்கள்ல எப்படி செய்யக்கூடாதோ அதற்கு எதிராக தான் எனது செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வரதட்சணை அப்படிங்கிற கேட்குறாங்க. வரதட்சணை வந்து அப்படின்னா கேட்கிறார்கள். இப்படி வரதட்சணை கேட்கக்கூடிய அந்த வீட்டில் நம்ம வந்து மாப்பிள்ளையை வந்து அப்படின்னா எடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு வந்து தேவையே இல்லை. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்காக வந்து அப்படின்னா மனைவியை வந்து துன்புறுத்தல்ங்கிறது கூடாது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய கால சமுதாய பெண்கள்லாம், சஹாபிய பெண்கள்லாம் எப்படி தெரியுமா இருந்திருக்காங்கோ, தன்னுடைய ஆடைகள் விஷயத்திலையும் சரி எல்லா விஷயத்திலையுமே நல்ல ஒழுக்கமுடையவர்களாக தான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி எம்மையும் உங்களையும் அல்லாஹ் நன்மக்களாக ஆக்கி அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.